வணக்கம். இன்றைய செய்திகள். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி மோசடி செய்ததாக அத்துறையின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி மீது வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. இதில் செந்தில் பாலாஜியை காப்பாற்றும் நோக்கத்துடன் அவரது வாழ்நாள் முடியும் வரை விசாரணை முடியக்கூடாது என்பதற்காகவே இரண்டாயிரம் பேரை வழக்கில் திமுக அரசு சேர்த்துள்ளது என உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதற்காக காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் stalin வெட்கி தலைகுனிய வேண்டும். நீதி தவறிய செயலுக்காக மக்களிடம் முதல்வர் stalin மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டுமின்றி செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் நடந்து வரும் முப்பத்து ஒன்பது அகழாய்வில் முப்பத்து மூன்று அதிமுக ஆட்சியில் துவங்கப்பட்டவை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக பாஜகவில் புதிய நிர்வாகிகளை அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்துள்ளார். Khushbu, V P Duraisamy, K P Ramalingam உள்ளிட்ட பதினான்கு பேர் துணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். தனது சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்த சரத்குமார், காங்கிரஸில் இருந்து எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்த விஜயதரணி ஆகியோருக்கு எந்த பதவியும் அளிக்கப்படவில்லை. வேறு கட்சிகள் இணையாமல் அதிமுக பாஜக கூட்டணியை தனிமைப்படுத்த திமுக வியூகம் வகுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓய்வூதிய திட்டத்தை புதுப்பித்து நீட்டிக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர் ஓய்வூதிய கூட்டமைப்பு சார்பில் சென்னை ராஜரத்தின மைதானத்தில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர்கள் நானூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஓய்வூதிய திட்டத்தை புதுப்பித்து நீட்டிக்க வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். டெல்லி தொழிலதிபருக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் வாங்கி தருவதாக கூறி முன்பணமாக ஐந்து கோடி ரூபாய் வாங்கி மோசடி செய்த வழக்கில் நடிகர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை மாநகருக்கு உட்பட்ட பகுதிகளில் இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் ஒரே மாதத்தில் பனிரெண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் பயணிகள் பயணம் செய்துள்ளதாக மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்புகளுக்கான கலந்தாய்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டில் அறுநூற்று பதிமூன்று அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். அந்த மாணவர்கள் கல்லூரிகளில் சேருவதற்கான ஆணைகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வழங்கியுள்ளார். தமிழகம் முழுவதும் தடையில்லா மற்றும் சீரான மின்சார விநியோகத்தை உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் சூரிய ஆற்றல் மின் இணைப்புகளுக்கான அனுமதியை உடனே வழங்க வேண்டும் என்று மின்வாரிய தலைவர் ஜே ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார்.
அரசியல் அமைப்பை விட அரசியல்வாதிகள் மேலானவர்கள் அல்லர் என்று வீட்டு வசதி வாரியத்தில் ஆளும் கட்சியினருக்கு மட்டும் மாற்று வீடு வழங்கியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. திமுக முன்னாள் எம்பி ஞானதிரவியம் மீதான வழக்கின் விசாரணையை ஆறு மாதங்களில் முடிக்க திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருநெல்வேலியில் மத போதகர் காட்ஃப்ரே நோபல் என்பவரை தாக்கியதாக திமுக முன்னாள் எம்பி ஞானதிரவியம் உள்ளிட்ட முப்பத்து மூன்று பேருக்கு எதிராக பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நான்கு லட்சத்தை கடந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அதிக அளவு முதலீடுகளை செய்ய முன்வர வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டில் உதயமாகும் புதிய தொழில்நுட்பங்களை பயன்பாட்டில் கொண்டு வரவும் அதை ஊக்குவிக்கவும் திராவிட இயக்கம் எப்போதும் தயங்குவது இல்லை. புதிய புதிய தொழில்நுட்பங்கள் சாதாரண மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது என்றும் உதயநிதி stalin பேசியுள்ளார். கொள்ளிடம் ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கொள்ளிடம் ஆற்றில் சுமார் ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் அரெஸ்ட் என்ற பெயரில் ஐம்பது லட்சம் ரூபாய் பண மோசடி செய்த ஆந்திராவைச் சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தூத்துக்குடியில் சிபிஐ, காவல்துறை அல்லது கஸ்டம்ஸ் அதிகாரிகள் என வாட்ஸ்அப்பில் வீடியோ, ஆடியோ கால் மூலம் டிஜிட்டல் அரெஸ்ட் என்ற பெயரில் பொதுமக்களை அச்சுறுத்தி பணம் பறிக்கும் மோசடி தற்போது அதிகமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. மெட்ரோ ரயில் நிலையங்களில் மெல்லக்கூடிய புகையிலை பொருட்களை பயன்படுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. விதிமீறல்களை தீவிரமாக கண்டறிந்து மெட்ரோ ரயில் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு உடனடியாக தெரிவிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு சமூக நீதி விடுதிகள் வாழ தகுதியற்ற வசிப்பிடங்களாக உருமாறி வருவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். போலி சமூக நீதி மாடல் அரசை மக்கள் விரைவில் விரட்டி அடிப்பர் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சபரிமலையில் நடைபெற்ற நிறை புத்தரிசி பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கேரள பூஜை விதிகளை பின்பற்றும் குமரி மாவட்ட கோவில்களிலும் நிறை புத்தரிசி பூஜை நடைபெற்றது. விவசாயம் செழிக்கவும் மக்களின் வளமான வாழ்க்கைக்காகவும் வயலில் விளையும் நெற்கதிர்களால் நிறை புத்தரிசி பூஜை நடைபெறுவது வழக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.